வணக்கம், நான் உங்கள் டாக்டர் த்ரீஷா பேசுறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ரொம்ப முக்கியமான நோய் பற்றி பேச போறோம், அதாவது Diabetes. Diabetes என்றால் என்ன? Diabetes அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமா இருப்பது. நம்ம உடம்புல இன்சுலின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. இது பான்கிரியாஸ் என்னும் ஒரு உறுப்பில இருந்து வருது. இன்சுலின் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை எனர்ஜியே மாறச் செய்யுது. இந்த இன்சுலின் போதாம இருந்தாலோ இல்லையேனா வேலை செய்யாம போச்சோ, அப்போதான் நமக்கு Diabetes. டயபெட்டிஸ்ல வகைகள் என்னென்ன? டைப் ஒன் Diabetes சின்ன வயசுல தான் ஆரம்பம். Auto immune disease, insulin shot போட்டே நம்ம ஜீவிக்கணும். டைப் டூ Diabetes நம்ம ஊர்ல ரொம்ப ரொம்ப காமனானது. இதுதான் பெரியவர்கள் ஓவர்வெயிட், செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்வால போறதால வரும். இன்சுலின் இருக்குது, ஆனா உடம்பு அதை அக்செப்ட் செய்யாம இருக்குது. அதனால InsulinResistance. Gestational Diabetes கர்ப்ப காலத்துல வரும். குழந்தைக்கும் அம்மாவுக்கும் ரிஸ்க் தரும். Other rare forms like MODY, J secondary diabetes, genetics, pancreas damage வால வரும். Diabetes வர காரணம் என்ன? உடல் எடை அதிகம், தினமும் பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம இருக்கிறது, தீமையான உணவு பழக்கம், அதிக கார்போ, இனிப்பு, குடும்பத்தில் டயபெட்டிக் ஹிஸ்டரி இருந்தா, பிசிஓஎஸ், தைராய்டு மாதிரியான ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தாலும் கூட. South Indian food and lifestyle risk ஏன் அதிகம்? நம்ம நாள்தோறும் சாப்பிடுறது சோறு, இட்லி, தோசை, சாம்பார், பஜ்ஜி, சேமியா, இனிப்பு, பிரெட், கேக், இது எல்லாமே high carb, high starch food. சத்துக்கள், நார்ச்சத்து, புரோட்டீன் கொடுக்கிற உணவு குறைவு. பெரும்பாலானவர்கள் சாய்ந்த உடல் வேலை இல்லாம வாழ்க்கை வாழ்றாங்க. இந்த மாதிரியான காம்பினேஷன் தான் தென்னிந்திய மக்களுக்குள் Diabetes வேகமா அதிகமாவதுக்கான முக்கிய காரணம். Diabetes நீண்ட காலத்துல அன்மேனேஜ்டு விட்டா என்னாகும்? ரெட்டினோபதி, கண் பார்வை கெட்டு போவது, நெஃப்ரோபதி, சிறுநீரகம் பாதிப்படைவது, நியூரோபதி, நரம்பு வலி, காலில் உணர்வு இழப்பு, foot ulcers, wounds, diabetic foot, amputate செய்ய வேண்டிய நிலை, கார்டியாக் ரிஸ்க், இருதய நோய் வாய்ப்பு அதிகம், இம்யூனிட்டி குறைவு, இன்ஃபெக்ஷன் ரொம்பவும் சீக்கிரமாகும். என்ன செய்யணும்? Life style plus control. Low G I foods சாப்பிடணும். கோதுமை, சாமை, ராகி, பயறு வகைகள். தினமும் உடற்பயிற்சி, குறைந்தது முப்பது நிமிடம் நடக்கணும். வாட்டர் இன்டேக், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் முக்கியம். BloodSugar செக் மாதந்தோறும் பண்ணணும். டாக்டருடன் diet plus medication plus insulin plan பண்ணி ஃபாலோ பண்ணணும். முடிவாக, Diabetes வந்தாச்சுன்னு பயப்பட வேண்டாம். அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு ஒதுக்கவும் வேண்டாம். அது ஒரு முடிவு இல்லை. அதை கட்டுப்படுத்தி நாம நலமா வாழ முடியும். நம்பிக்கை, ஒழுங்கு, உணவு கட்டுப்பாடு, சோதனை.
இவை இருந்தா நீங்களும் டயபெட்டிக் இல்லாதவங்க மாதிரி நல்லா வாழலாம். நன்றி. நீங்க இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னா லைக் பண்ணுங்க, பயன் உள்ளதுன்னா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Ilavasa Maruthuvam சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.